உன் திருவடிகளே உபாயம்னு பிடிச்சேன்னா நான் பண்ணது ரொம்ப சின்ன காரியமாக இருக்கே, இது போய் அவ்வளோ பெரிய பலத்தை கொடுக்குமா, உபாயம் சின்னதாக இருக்கேன்னு ஒரு சந்தேகம். அதே மாதிரி விரோதி பாகுல்யம், விரோதி ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையோ, அனாதி காலமாக சேர்த்து வச்சது பகவதபச்சார, பாகவதாபச்சார, அசக்கியாபச்சார, சஞ்சித கர்ம, பிராரப்த கர்ம, அனாரப்தம், ஆரப்தம், சரீர ஆரப்தம், வர்த்தமான சரீர ஆரப்தம், சரீராந்த ஆரப்தம், வேணா சாசனாமே சொல்கிறேன், அத்தனை சேர்த்து வச்சுருக்கோம். ஒரு அரை வினாடி நாம் பண்ணியிருக்கிற குற்றங்களை அனுபவிக்கிறதுக்கு பிரம்மாவனுடைய கல்பக்கோட்டி காலம் ஆகுமா? அவருக்கு எவ்வளவு காலம் இருக்கோ அத்தனை காலம் அனுபவிச்சாலும் அனுபவ வினாசியமாக இருக்கணும் இல்லையோ, அனுபவத்தால் தொலையணும் இல்லையோ. ஆனால் அது தொலையாத அளவுக்கு சேர்த்து வச்சிருக்கமா. தத்கில்பிஷம் சிருஜதி ஜந்து ரிஹ க்ஷணார்த்தேன்னு கூரத்தாழ்வான் சாதித்தார். அவ்வளவு பெரிய பாபத்தை அரை வினாடியில் அவன் பண்ணிடுவானோ. இது சரி, இது புரிஞ்சு சுவாமி, நானே பண்ணித்தான் இருக்கேன், நீங்கள் சொல்லி நான் தெரிஞ்சுக்க வேண்டாம், ஏற்கனவே நிறையவே பண்ணியிருக்கேன். போகிறதுக்கு வழி உண்டானால் க்ஷாமியஸ்யஹோ தத் அபிசந்தி விராம மாத்ராது. இனிமே இந்த பாபத்தை நம்ம பண்ண வேண்டாம் போல் இருக்கே நம்ம எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பவே மொத்தத்தையும் க்ஷமித்து விடுகிறாய். த்வஜான சக்தி கருணாசு சதீஷு நேக பாபம் பராக்கிரமித்து மருகதி மாமகீனம். கூரத்தாழ்வான் பெருமாள்கிட்ட கேட்கிறார், ஒரு தராசு தட்டை வச்சுக்கோ, என் பாபங்கள்லாம் இங்கே வை, உம்முடைய ஞான சக்தி தயா கருணை எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் வை, என் தட்டு ஜெயிக்கணுமா உன் தட்டு ஜெயிக்கணுமா பார்த்துக்கோன்னுட்டார். உண்மையில பார்த்தா எல்லாத்துக்கும் நம்ம ஜெயிக்கணும்னு நினைப்போம் இல்லையோ, இந்த இடத்துல நம்ம தோத்தா தான் தப்பிக்கலாம். அவருடைய கருணை தயாங்கிற தட்டு ஜெயிக்கணும், என் பாபங்கிற தட்டு தோக்கணும். நிச்சயமாக நான் ஜெயிக்கக்கூடாது. நான் தோத்துட்டேன்னு சொன்னால் நான் ஜெயிச்சுட்டேன்னு அர்த்தம். பெருமாள் ஜெயித்தார்னு சொன்னால் நம்மக்கிட்ட தோத்துட்டார்னு அர்த்தம். அவர் தோக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கார். அதனாலே நாம் ஏதோ போகிறோம்னா இந்த சந்தேகம் வரும், இவ்வளோ பெரிய பாபராசியாக இருக்கே, சார்த்த இரு வல்வினைகளாக இருக்கே, போகுமா, பெருசாக இருக்கேன்னு ஒரு சந்தேகம். இது நம்ம விசுவாசத்தை குலைக்கும். நாம் பண்ணுற காரியம் சின்னதாக இருக்கேன்னு ஒரு சந்தேகம், அதுவும் விசுவாசத்தை குலைக்கும். போகிற இடம் ரொம்ப தூரம்னா இது என்ன சின்னதான சொர்க்கலோகமா, நாம் கேட்டிருக்கிறது இந்த லோகமா அந்த லோகமா, திரும்ப வருதல் இல்லாத நச்சபுனராவர்த்ததே நச்சபுனராவர்த்ததேன்னு உபனிஷத் சொன்னபடிக்கு அப்பேற்பட்ட இடத்துக்கு போய் சேரணும்னால் அவ்வளவெல்லாம் எங்கே சுவாமி எனக்கு கிடைக்க போகிறது, நான் பட்டுருக்கிற பாட்டுக்கு ஏதோ பக்கத்து ஊர் கொடுத்தா தேவையில்லை, இப்படி நமக்கு தோணி போடும். இந்த மூணு விஷயங்களால் விஸ்வாசத்துக்கு குறைவு ஏற்படும். இதை போல விபீஷணனுக்கு எத்தனை விஷயம் இருந்தது தெரியுமோ? நம்ம ராவணன் தம்பியாச்சே ஏத்துப்பறா, அங்கே கோட்டி பெருசா இருக்கே ஒருவேளை உதச்சி அனுப்பிச்சிருவாளா, ராமன் நல்லவராச்சே சீதையை நம்ம கூட்டின்னு போலையே அதனால் அடிச்சிருவாரா, எத்தனையோ சந்தேகம் வரலாம் இல்லையோ. ஒரு சந்தேகத்துக்கு அவன் இடம் கொடுக்கல. ராமன் கைவிட மாட்டார். அச்சுதன் அச்சுதன்னால் கை நழுவுதலே இல்லாதவர். அவர் திருவடியை ஒருத்தரை பிடிச்சுன்னுட்டோம்னால் அவரே நழுவிட போறார், விடமாட்டாருங்கிற நம்பிக்கையோட தான் விபீஷணன் புறப்பட்டிருக்கான். கிளம்பச்சே கதையோட கிளம்பினான்னுட்டு வரச்சே எங்க சுவாமி எப்படி எல்லாத்தோடையும் வருவார்னால் எல்லாத்தோடையும் இல்லை, ஒரே ஒரு கைகூப்புதல். அந்த கைகூப்பல் தான் எல்லா ஆயுதங்களுக்கும் சமம். சரணாகதனுக்கு வேண்டியது என்ன? கைமுதல் இல்லை, எனக்கு ஒன்றும் கையால் ஆகாது, ஒரே நம்பிக்கை. அப்படின்னா சித்தோபாயத்தை ஸ்வீகாரம் பண்ணிவிட்டார். அவர் சித்தமாக இருக்கார். நம்ம ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுருக்கா, வாங்கோ 10 பேர் அவசியம் வாங்கோ. போயாச்சு. போன உடனே இலை போட்டுட்டு தீர்த்த பாத்திரம் வச்சுருவா, சாப்பிட போகிறோம்னு நினச்சிருந்தா வெங்கலப்பானாதோருக்கு அரிசி இங்கே இருக்குது, பருப்பு இங்கே இருக்குது, பார்த்து பண்ணி உக்காண்டு சாப்பிட்டுங்கோன்னுட்டான். சாமி சித்தமாக இல்லையா? இல்லை, சாத்தியமாக இருக்குது. இனிமேல் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கனால் தளிகையாகும், உட்காந்து சாப்பிடலாம். இதே இன்னொரு வீட்டுக்கு போனேன், அவ சித்தமாக இருக்குது உட்காருங்கன்னார். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். நான் முயற்சி எடுக்க வேண்டாம், உட்காந்து சாப்பிட்டா போதும். இதுதான் சாத்தியத்துக்கும் சித்தத்துக்கும் வித்தியாசம். அதை போலத்தான் பெருமானிடத்துல நான் சாதிக்க வேண்டியது ஒன்றும் இல்லை, அவர் சித்தமாக இருக்கார், அவர் திருவடிகள் உபாயமாகின்றன. இங்கே தான் நம்ம நன்கு குறிக்கொள்ள வேண்டியது. நான் பண்ணுற காரியம் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால எனக்கு நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் வருதுன்னு சொன்னேன்னா, இங்கே நாம் பண்ணுற காரியத்தை நம்பிட்டு இருந்தேன்னால் அது சின்னதாக தான் இருக்கும். ஆனால் உபாயம் பெருமானுடைய திருவடின்னு புரிஞ்சுனுட்டேன்னால் அது ரொம்ப பெருசாக இருக்கும். இங்கே பலம் யாருது? நாம் பண்ணுறதுனால பலம் இல்லை, அவர் திருவடிகளுக்கு இருக்கக்கூடிய பலம். அப்படின்னா அது உபாயம்னு புரிஞ்சுனுட்டா சந்தேகம் வராது. நான் எத்தையோ உபாயமாக பண்ணுறேன்னு நினச்சிருந்தேன்னா சந்தேகம் தான் வரும். தேவரீரே உம்ம சொத்தை உம் திருவடிகளில் சேர்த்து கொள்ளுகிறீர். இதில் நாம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அந்த நாம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குங்கிறது புரியணும். புரிஞ்சா ஓ இது நம்ம பொறுப்பு இல்லை போல் இருக்கு, அப்போ கவலையே வேண்டாம். நமக்கு பொறுப்பு இல்லைன்னு மட்டும் சொல்லிவிட்டா மனுஷங்க இருக்கிற சந்தோஷம் எவ்வளோ தெரியுமோ. எனக்கு ஏதானு பொறுப்பு என்கிட்ட சொல்லிடாதீங்க, நீங்கள் பார்த்துக்கோ, நீங்கள் பார்த்துக்கோ, நீங்கள் பார்த்துங்கோ, சாப்பிட கூப்பிட்டீங்கன்னா வரேன், அதை நான் மறுக்கவே மாட்டேன். அதுக்கு நீ இலை கொண்டுந்தியா இப்போ சாதம் கொண்டுந்தியான்னு எனக்கு தெரியாது, சாப்பிடவான்னு சொல்லுங்க சாப்பிட்றேன். அதே நிலைமை தான் இங்கேயும். இது என்னமோ கையாலாகத்தனம் நினச்சிக்க வேண்டாம். ஆமாம், இந்த சம்சாரத்தில் கையாலாகத்தனம்தான்.